இன்னைக்கு யாராவது ஒரு காரியத்தை பார்த்துட்டு இது எப்படி முடியும், எப்படி நிறைவேறும், இது நடக்குமா, இது முடிஞ்சிருமா அப்படின்னு பயந்து வந்திருக்கீங்களா? கர்த்தரை நம்புங்க. என் தேவனை நான் நம்புவேன், அவர் மேல் உறுதியாய் நம்புவேன். ஏன் நம்புவேன் அப்படின்னா, ஆரம்பித்ததை தேவன் ஜெயமாய் முடிய பண்ணுவார். எவ்வளோ சவால்கள் உங்களுக்கு முன்னாடி இருக்கலாம், எவ்வளோ கடினமான காரியங்களை நீங்க சந்திக்கலாம், கவலைப்படாதீங்க. இந்த கடினங்களை விட, சவால்களை விட, இந்த போராட்டங்களை விட நமக்கு முன்னால போற ஆண்டவர் ரொம்ப பெரியவர். தடைகளை நீக்குகிறவர்கள் முன்பாக செல்லுகிறா, கோணலானவைகளை செவ்வையாக்குவா, மேடுகளை எல்லாம் சமவெளியாக்குவா, இருளை வெளிச்சமாக்கி சொன்னதை செய்து முடிக்கிற தேவன் நம்முடைய தேவன். நீங்க அதை எப்படி பாக்குறீங்களோ தெரியல, நான் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இதை தேவனை சார்ந்து நான் சொல்றேன். ஆண்டவரே நீங்க முடிப்பீங்க ஆண்டவரே. ஒவ்வொரு முறையும் அந்த கட்டிடத்துக்குள்ள போகும்போது அதோட பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு, ஆண்டவரே இவ்வளோ வேலை முடியாம இருக்கு, இது முடியுமா, இது நடக்கும்? அது ஒவ்வொரு பட்ஜெட்டா கொண்டு வைக்கும் போது இதெல்லாம் முடியுமா, இது எப்படி நடக்கும், எப்படி நடக்கும், இது எப்படி முடி, இதெல்லாம் நடக்குமா இது? சில தடவை சிசி வர்றதுக்கு இந்த மூணு காரியத்தை முடிச்சாகணும். எப்ப முடிக்கணும்? ஏப்ரலுக்குள்ள முடிக்கணும். எவ்வளவு வேணும்? இத்தனை கோடி. ஆண்டவா எப்படி முடியும்? அப்படிதான் யோசிக்க தோணுது. எப்படி முடியும், எப்படி நடக்கும்? நம்ம சபையினுடைய வருமானத்தை பாக்குறேன். ஓ, மாசம் இவ்வளவு வருது, இவ்வளவு கொடுக்குறாங்க, எப்படி இதை வச்சு முடியும்? அது மலை மாதிரி இருக்கு, இங்க பார்த்தா சின்ன குன்று மாதிரி இருக்கு. எப்படி நம்ம அதை முடிக்கிறது, இது நடக்குமா அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. ஆனா கர்த்தரை பார்க்கும்போது, ஆண்டவர் இதெல்லாம் லேசான காரியம், ஆண்டவர் உமக்கு இது லேசான, இவ்வளவு தூரம் கொண்டீங்களே அப்பா, இதுவே எங்களுக்கு பிரமிப்பா இருக்கு, இதெல்லாம் எங்களுக்கா நடக்குதுன்னு ஆச்சரியமா இருக்கு. இதை செய்த ஆண்டவர் முடிவு வரைக்கும் கொண்டு போவீங்க ஆண்டவரே. சில பேர் அப்பப்ப வேற நம்மளை தூண்டுற மாதிரி, பாஸ்டர் அடுத்த வருஷம் டேட் போட்டிருக்கீங்களா, அதுக்குள்ளே முடிச்சிருவீங்களா தெரியலையே, முடியுமா எப்ப முடியும்னு தெரியாது, ஆனா நிச்சயம் முடியும். கர்த்தர் ஆரம்பித்ததை முடிப்பா. உங்க வாழ்க்கையில ஏதாவது அன்பினிஷ்டா பாக்குறீங்களா? அன்பினிஷ்டா இருக்கு. ஐயோ இந்த காரியத்தை, இந்த ஏரியாவை எப்படி முடிக்க போறேன், இதை எப்படி நடத்த போறேன், என் மகளுடைய காரியத்தை எப்படி நான் கையாள போறேன், என் மகனுடைய காரியத்தை எப்படி கையாள போறேன், இந்த வியாபாரத்தை எப்படி கையாள போறேன், இந்த ஊழியத்தை எப்படி நடத்த போறேன். கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் பார்த்து அவர் சொல்றார், நான் யார் தெரியுமாப்பா? அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமா இருக்கிறேன், துவக்கமும். உன்னை பிறக்க பண்ண நாள்ல இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் வாழ்க்கையை நான் முடிவு வரைக்கும் கண்டு போவேன், கவலைப்படாத. உன்னை குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற கர்த்தர் என் தேவன். அல்லேலூயா.
ரெண்டாவது, ஏன் தெரியுமா கர்த்தர் அவ்வளவு உறுதியா நம்பலாம்? ஏன் நம்பலாம் தெரியுமா? ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறு முதல் ஏழு. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே, எல்லாரும் சொல்லுங்க, தேவனே விளையச் செய்தார். Number two, write it down. Why can I put my confidence in God? Because God will flourish. தேவன் செழிக்க பண்ணுவார். தேவன் செழிக்க பண்ணுவார். தேவன் செழிக்க பண்ணுவார். ஓ ஹல்லேலூயா. நான் நட்டேங்க, நடும்போது ஒரு விதை தான் நட்டேன். அப்போல்லோ வந்து தண்ணியை ஊத்திட்டு போயிட்டான். அதுக்கு மிஞ்சி எங்களால் ஒண்ணும் செய்ய தெரியல. ஒரு உழவனை போய் பாருங்க, அவருக்கு ரெண்டு காரியம் செய்ய தெரியும், நடுவாரு, தண்ணி பாய்ச்சுவாரு. அதுக்கு மிஞ்சி அவரால் ஒண்ணும் செய்ய முடியாது. விளைய செய்யறதுக்கு அவரால் முடியுமா? உள்ள இருக்கிற விதைக்குள்ள இருக்கிற செடியை உள்ளது இழுக்க முடியுமா? எவ்வளவு உயரத்துக்கு வரணும்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு விளைச்சல் கொடுக்கணும்னு சொல்ல முடியுமா? ஒருத்தன் மரத்தை நடலாம், தண்ணி பாய்ச்சலாம், ஆனா விளைய செய்ய அவனால முடியாது. வேதம் சொல்லுது, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினா, தேவன் விளைய செய்தார். ஆம், நம்முடைய தேவன் வந்து நாம விதைக்கிற காரியங்கள், நாம நீர் பாய்ச்சுகிற காரியங்களுடைய முடிவை செழிப்பாக மாற்ற தேவன் வல்லவர். அதை நாம நம்பணும். அதை நோக்கி ஒரு வல்லமையை பார்க்கும்போது, ஆண்டவரே உம்மை போல நம்பத்தக்கவங்க யாருமே இல்ல. மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வசனங்களை வாசிக்கும் போது எப்படி ஒரு விதை விளையும்னு பார்க்கிறோம். வேதம் சொல்லுது, தேவனுடைய ராஜ்யம் எப்படி இருக்குன்னா, ஒரு மனுஷன் தன் நிலத்துல விதை விதைத்தான், இரவுல தூங்கினான், பகல்ல விழிக்கும் போது அவனுக்கே தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறது. எப்படி அப்படி நடந்ததுன்னா, நிலமானது முன்பு முளை, பின்பு கதிர், கதிர்ல நிறைந்த தானியத்தை தானாக கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? தானாகன்னு அர்த்தம் என்னன்னா, எப்படி வந்துச்சுன்னே தெரியலங்க, வருது. விதைச்சேன், தண்ணிய ஊத்துனேன், அது பாட்டுக்கு விளையுது, பலன் அறுவடைக்கு ஆயத்தமா வந்து நிக்குது. எப்படி நடந்துச்சுன்னு கேட்டா பவுல் சொல்றார் விளக்கம். நான் நட்டேன், அப்போல்லோ நீர் பாய்ச்சினா, எப்படி விளைஞ்சதுன்னு தெரியலன்னு சொல்லல, தேவன் விளைய செய்தார். அங்க அர்த்தம் என்னன்னா, அது எப்படி விளைஞ்சதுன்னு மனுஷன் மூளைக்கு எட்டல, ஆனா அதை விளைய செய்கிறவர் கர்த்தர்.
ஏன் நாம் இன்னைக்கு கர்த்தரை நம்ப முடியும் தெரியுமா? என் தேவன் விதைக்கப்படுகிறவைகளுடைய விளைச்சலை கர்த்தர் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார், வல்லவராய் இருக்கிறார். நீங்க ரொம்ப பிரயாசப்பட்டிருக்கலாம், கண்ணீரோடு விதைச்சிட்டு இருக்கலாம். நீங்க நிறைய பேர் சில வேளையில நடுவுல வர்ற சில போராட்டங்களை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, பின்னடைவுகளை பார்த்து, ஓ இது விளையவே விளையாது, இதுல எனக்கு எந்த பிரயோஜனமே இல்லை, நான் வேஸ்டா நட்டுட்டேன், நான் வேஸ்டா படிச்சுட்டேன், நான் வேஸ்டா எக்ஸாம் எழுதினேன், நான் வேஸ்டா எல்லாமே வீணா பண்ணிட்டேன், எந்த விளைச்சலுமே வரலையே, இந்த சீசன் வந்து எனக்கு ஏமாற்றமா முடிஞ்சிருச்சே, நான் எதிர்பார்த்த ரிசல்ட் எனக்கு கிடைக்கலையே, நான் எதிர்பார்த்த அவுட்கம் எனக்கு கிடைக்கலையே, ஆண்டவரை நான் மறந்துட்டாரோ, நான் பின்னடைவுல வந்துட்டேனோ, ஐயோ விதைச்சது எல்லாமே அழிஞ்சு போச்சோன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா மறந்துடாதீங்க, விதைத்த பிறகு உங்களுக்கு பெரிய கண்ணீர் இருக்கலாம், கண்ணீரோடு நீங்க விதைக்கலாம். அள்ளி தூவும் விதையை சுமந்துட்டு போகும்போது நிச்சயமே இல்லாம கண்ணீர் விட்டுக்கிட்டே நீங்க விதைக்கலாம். இது பலன் வருமா தெரியல, இதுல இருந்து எனக்கு வெளி ஒரு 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 அறுவடை வருமா தெரியல, இது என்ன பலனை கொண்டு வரும் எனக்கு தெரியல அப்படின்னே நீங்க விதைக்கிறீங்க. ஆனா நீங்க விதைச்சிட்டு தண்ணீர் ஊற்ற ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கலங்காதீங்க. எல்லா நம்பிக்கைகள் அற்று போனாலும் என்னுடைய தேவன் உண்மை உள்ளவர், அவர் நிச்சயமாய் விளையச் செய்வார், விளையச் செய்வார். காலம் கடந்தாலும் தேவன் விளையச் செய்வார், தேவன் விளையச் செய்வார். யோபு வந்து பேசும்போது சொல்லுவாரு, ஒரு மரக்கிளைய வெட்டி போட்டான், அது வெட்டி உலர்ந்து போச்சுன்னு நினைச்சேன், ஆனா அது வேர் பற்றி என்னாச்சு, மேல எழும்பி வந்துருச்சு. அதுக்கு கூட என்ன இருக்கு, நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கைனா, மனுஷன் வந்து கோடரிய வச்சு வெட்டி போட்டு தூக்கி போட்டா கூட என் தேவன் என்னை விளையச் செய்வா. அதுல நம்பிக்கை இருக்கு. எப்படி நம்பிக்கைனா, கர்த்தர் விளையச் செய்- விளையச் செய்ய எந்த மனுஷனாலும் முடியாது, எந்த அரசாங்கத்தாலும் முடியாது, உலக சக்திகள் எதுவுமே ஒரு சின்ன பூவை கூட பூக்க வைக்க முடியாது, ஒரு சின்ன செடியை விளைய வைக்க முடியாது. கர்த்தர் விளையச் செய்வார், கர்த்தர் விளையச் செய்வார். தாமதித்தாலும் வரும். நீங்க விதைத்திருப்பீங்களானா, நீங்க சரியாக நீர் பாய்ச்சிருப்பீங்களானா, நீங்க காத்து கொண்டிருப்பீங்களானா, தேவன் உங்களை நினைக்கிற ஒரு காலம் இருக்கிறது. தேவன் நிச்சயமாய் விளையச் செய்வார். அல்லேலூயா. எதிர்பாராத விதத்துல தேவன் விளையச் செய்வார். நீங்க நினைச்சு கூட பார்த்துருங்க, இந்த சீசன்ல எனக்கு இந்த ஃப்ரூட் வரும், இதனுடைய விளைச்சல் வரும், இதனுடைய பலன் வரும், இதனுடைய ரிசல்ட் வரும், இதுக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு விடையை தருவார். உங்களுக்கு தெரியாது. கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா.
சங்கீதம் நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனம் பாருங்க. சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். எவ்வளவு அருமையா இருக்கு. படுக்க போகும்போது கூட சமாதானமா படுக்க போறேன், கலக்கத்தோட இல்ல, நம்பிக்கையற்று கிடையாது, சமாதானமா படுக்க போறேன். கர்த்தர் என்னை தாங்குகிறதற்கு அவர் விழித்திருக்கிறார். அன்றைக்கு அந்த உழவன் இயேசு சொல்லுகிறார், அவன் வந்து விதைத்தான், விதையை விதைச்சிட்டு தூங்க போயிட்டான். தூங்க போயிட்டு விழிச்சு பார்க்கும் போது தனக்கே தெரியாத விதமாய் அந்த விதையானது முளைவிட்டு அது கதிராக மாறி விளைச்சலுக்கு ஆயத்தமா இருக்கு. தானாய் விளைஞ்சது. கர்த்தர் இதை செய்திருக்கிறான்னு ஆச்சரியப்பட்டான். ஆம், உங்களுடைய நித்திரையை கர்த்தர் இன்பமாக மாற்றுவார். நீங்க கலங்கி கலங்கி தூங்க வேண்டிய அவசியம் இல்ல, பயந்து பயந்து தூங்க வேண்டிய அவசியம் இல்ல, கண்ணீரோடு நீங்க தூங்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க விதைச்சிருக்கிறீங்க, நீர் பாய்ச்சிருக்கிறீங்க, கர்த்தர் விளைச்சல்லே தேவன் வெற்றியை தருவார். ஹல்லேலூயா. நீங்க தூங்கும் போது கர்த்தர் உங்களை தாங்குவார். கர்த்தர் விளைச்ச, நான் சொல்லுவேன், ஏன் நான் தேவன் மேல அவ்வளவு கான்பிடண்டா இருக்கணும்னா, God will make me flourish. கர்த்தர் என்னை தேவன் எல்லாவற்றையும் விளைய செய்து தேவன் என்னை செழிப்பாக்க உண்மை உள்ளவர். தேவன் செழிப்பாக்க உண்மை உள்ளவர். அன்றைக்கு யோபுவை பார்க்கும்போது எல்லாரும் நினைச்சாங்க, இவன் அவ்வளவுதான் அறுப்புண்டு போனான், இவன் வெட்டுண்டு போனான், இவன் இனி பிழைக்க மாட்டான், இவன் இனி வாழ மாட்டான், எல்லாம் இழந்துட்டான். அதனால மனைவி கூட நம்பிக்கை போயிடுச்சு. இனி என்ன காத்து கிடக்க, எதுக்கு நீ பண்ணி உத்தமத்துல உறுதியா பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்குது. தேவனை தூஷிங்க, ஜீவனை விடுங்க, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, இனி நம்பிக்கை இல்லை. ஆனா அந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கூட யோபு கர்த்தரை மட்டும் உறுதியா பிடிச்சிக்கிட்டான். அவர் என்னை கொன்று போட்டா கூட நான் நம்பிக்கையா இருப்பேன், என் தேவனை மட்டும் உறுதியா பிடிச்சுக்கிடுவேன்னு பிடிச்சான். முடிவு என்ன தெரியுமா? நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலேயும் தேவன் அவனை மீண்டும் துளிர்விடச் செய்தார். அவன் முந்தின நிலைமையை பார்க்கிலும் கர்த்தர் இரட்டிப்பான மடங்கு தேவன் அவனை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினார். அந்த தேவன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவன் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா.